Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் கலிங்க முரல் மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து கிராமத்து ஸ்டைலில் நான் வைக்க போகிறேங்க. இது எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முரல் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து மண் பாத்திரத்தில் தாங்க இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு கலிங்க முரல் மீன் குழம்பு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா சூடானதும் தேவையான எண்ணெய் சேர்த்துக்குவோம். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது நல்லெண்ணெய்ங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம். இது மூணையும் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருவோம். கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது மூணும் நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்து கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கூட ஒரு தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். மீன் குழம்புல நம்ம வந்து முருங்கை இலை சேர்த்து செய்யும்போது அந்த குழம்பினுடைய டேஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கை இலையை சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்குவோம். நாட்டு தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி குழஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கிக்குவோம். தக்காளி வதங்குறதுக்கும் இந்த முரல் மீன் குழம்புக்கும் தேவையான உப்பை நம்ம இப்போவே சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். பாருங்க, தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துருச்சு. இது வந்து நாட்டு தக்காளிங்க. இதில் நல்லா புளிப்பு இருக்கும். நாட்டு தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதக்கி கொடுத்துட்டு இப்போ இதில் ஒன் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்குவோம். பாருங்க, காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். சைடு ஃபுல்லாக எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதில் முரல் மீன் குழம்புக்கு தேவையான மசாலாத்தூள் சேர்த்துக்குவோம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். மிளகாத்தூள் சேர்த்து எண்ணெயில் வதக்கும் போது அடுப்பை குறைச்சி வச்சிடணும், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
உங்களுக்கு அடி பிடிக்குது அப்படிங்கிற ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா மசாலாவை எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் எண்ணெயில் வதங்கி சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளி கரைசல் சேர்க்க போகிறோம். புளி பார்த்தீங்கன்னா நான் சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது நாட்டு தக்காளி, அதில் ரொம்ப புளிப்பு இருக்கும். ஸோ புளி புளியினுடைய அளவு வந்து நம்ம வந்து குறைச்சிக்கணும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருவோம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருவோம். உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இந்த மீனினுடைய அளவை பொறுத்து தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புல வந்து நான் முருங்கைக்காய் சேர்த்து குழம்பு வைக்க போகிறேன். அதனால் ஒரு முருங்கைக்காய் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். எந்த ஒரு மீன் குழம்புலையும் முருங்கைக்காய் சேர்த்து செய்யும் போது அந்த குழம்பினுடைய மனமும் சரி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. முருங்கைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்ப மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை இதில் சேர்த்துருவோம். எல்லா மீனையும் சேர்த்துட்டோம். இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். மீன் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு இந்த குழம்பு நல்லா வற்றி வரணும், அது வரைக்கும் கொதிக்க விட்டுருவோம். இந்த மீன் குழம்புல நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆடை விழுந்துருச்சு பாருங்கள். எந்த ஒரு குழம்பும் இந்த மாதிரி ஆடை விழுந்திருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பினுடைய டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை லைட்டாக நம்ம கலந்து விடுவோம். ரொம்ப ஃபோர்ஸாக கலந்துடக்கூடாது. பாருங்கள், குழம்பு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிலேயே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம்.
மல்லி இலை சேர்த்து கரண்டி போடாமல் நம்ம லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டோம். பாருங்கள், இப்போ நமக்கு அருமையான நல்ல டேஸ்டியான நல்ல ஃப்ரெஷ்ஷான கலிங்கா முரல் மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சுருக்க இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.